மாப்பி நம்ம மாப்பிள மந்திரத்தை நல்லா நம்ம மாப்பிள ரெடியா இருக்க மாப்பிள ரெடியா இருக்காரு கூட்டிட்டு வர சொல்றாரு

இது மில்டரிக்கு ஆள் எடுக்கிற கீ தெரியும் தெரிய நான் என்ன ஒண்ணும் தெரியாம தூக்குநாங்கி மலைத்திருந்தா வர்றேன் இல்ல இப்படி கல்யாண ட்ரெஸ்ல நினைக்கிறீங்களான்னு கேட்டேன் திஸ் இஸ் மை யூஸ்வல் ட்ரெஸ் உன் பாரு

அதாவது திராட்சி இருக்கு முந்திரி இருக்கு சர்க்கரை இருக்கு சேமியா இருக்கு இந்த நாளுமே தனித்தனியா ருசியா இருக்கு அது வேற ஆனா இந்த நாளையும் ஒன்னா சேர்த்து பாயசம் ஆக்கும் போது அதனுடைய டேஸ்டே தனி அத்தினி சித்தினி பத்மினி சங்கனி இந்த நாலு ஜாதியை மிக்ஸ் பண்ணி கதம்பமா ஒரு பர்சனாலிட்டியான பிகர் நான் தேட போறேன் அதுக்கப்புறம் தான் என்னுடைய கல்யாணம் சத்தியமா இந்த ஜென்மத்துல உனக்கு அப்படி ஒரு பொண்ணே கிடைக்க போறது இல்ல கிடைச்சிருச்சு இப்ப நான் நேரா மதன் வீட்டுல இருந்தா வரேன் அவங்க அப்பா உனக்கு நிச்சயம் அதை முடிவு பண்ணிட்டார் என்னடா சொல்றேன் ஒண்ணு நான் பாக்கல அதுக்குள்ள நிச்சயதார்த்தம் எப்படி முடிவாகும் அதெல்லாம் எனக்கு தெரியாது மதன் உங்க வீட்டுக்கு போயிருந்தேன் இந்த பொண்ணோட போட்டோ காமிச்சு உங்க அப்பா கொடுத்த அனுப்பிச்சிருக்காரு இருங்கடா அவசரப்படாதீங்க மதனோட கனவு கண்ணி அழகு ராணி அபூர்வ சுந்தரி சுந்தரிதானா சார் கண்ணாடி போட்டுக்கிற ஆளை எடுக்க மாட்டாங்களா வணக்கம் சார் என்ன கோயிலுக்கு சாமி கும்பிட வந்திருக்க சார் குட் சிறால் தேங்க்யூ சார் அதோ கருப்பு போர்டு இருக்க அதில் இருக்கிற எழுத்தப்படி இங்கே உக்காந்து படி சார் பரவாயில்ல போர்டி சார் ஐ ஆல் லாங்குவேஜஸ் தமிழ் தெலுங்கு கன்னடம் மலையாளம் துளு முதல்ல படி மேன் எந்த லைன் படிக்கணும் இரண்டாவது லைன்ல மூணாவது எழுத்து சார் என்னது மா போ சார் சின்ன விஷயம் இதுக்காக போய் என்ன அனுப்புறீங்க முதல்ல இருந்தாலும் வெளியே பிளீஸ் சார் நான் ரொம்ப யூஸ்புல்லா இருப்பேன் சார் கமான் சார் நான் ரொம்ப உபயோகமா இருப்பேன் சார் ப்ளீஸ் கெட் அவுட் மேம் நல்ல நேரமே ஆரம்பாது அதுக்குள்ள பையங்க அவசரப்பட்டு போறான் நீ தான் அப்படி இப்படின்னு பேச்சு கொடுத்து அனுசரிச்சுக்கோ என்ன நான் சொல்றது உனக்கு புரியுதா அதானே புடி இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு இதெல்லாம் சொல்லியே கொடுக்க வேண்டியதுல இந்த இத பாருங்க அடுத்த வருஷம் இன்ன வேற என் மடியில வந்து ஒன்னு கிடைக்கணுமா இது என்ற வையுல்ல

சொன்னா நம்ப மாட்டேன் இருந்தாலும் சொல்றேன் ஒரு கல்யாணம் நடந்தா பொம்பளைக்கு மட்டும் தாடி அது முதல் ராத்திரியா இருக்கும் ஆனா நூத்துக்கு தொண்ணூறு ஆம்பளைகளுக்கு நிச்சயமா அது முதல் ராத்திரியா இருக்காது இவ்வளவு பெரிய தலைமையில சத்தியமா சொல்றேன் எனக்கு இன்னைக்கு தாண்டி முதல் ராத்திரி ஒரு தடவை நானே என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பாம்பே டூர் போயிருந்தோம் அப்ப என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் டே வாடா, ரெட் லைட் ஏரியாக்கு போகணும்னு சொல்லி கூப்பிட்டாங்க அப்ப நான் என்ன சொன்னேன் தெரியுமா டே கல்யாணம் பண்ணும்போது பொண்டாட்டி எப்படி நம்ம கிட்ட கட்போட வரணும்னு சொல்லி எதிர்பார்க்கறமோ அதே மாதிரி நம்மளும் பொண்டாட்டி கிட்ட கட்போட போகணும்னு சொல்லி தத்துவம் பேசுது அப்படி எல்லாம் தேக்கி வச்சிருந்து இன்னைக்கு இதுல ஆட்டின் வேற ஏண்டி உன் நெஞ்சில கொஞ்சமாவது ஈவி இருக்கா பைத்தியகார மாதிரி நான் லோலோன்னு புலம்பிட்டு இருக்கிறேன் சமாதானப்படுத்தி ஒரு வார்த்தை பேசுறியா நீ இதே வேற ஒரு பொண்ணா இருந்தா முதல் ராத்தில புருசங்க இருந்த மாதிரி கத்துனா கூ கூடமாட்டா ஓமியானி திட்டுவாயா நீ பேச நான் இன்னைக்கு மாட்டி புலே இருக்க வேண்டிய சொல்லு பதினெட்டு வருஷம் என்ன பெத்து வளர்த்தன அப்பா அம்மா எப்படா இந்த முதவி வீட்டை விட்டு வெளியில போகணும்னு திட்டனா நான் இல்ல எந்த பொண்ணாலையும் முடியாது மாமா ஆனா அந்த மாதிரி ஒரு கண்ட எனக்கு என்ன காப்பாத்தி பொண்டாட்டிங்கிற கௌரவத்தை குடுத்திருக்கீங்க அதனால நீங்க என்ன நான் மாமா திட்டினாலும் எனக்கு வரப்போற பொண்டாட்டி எப்படி எல்லாம் தெரியுமா மாமா நீங்க தோல்ல போடுற துண்டு மாதிரி ஒரு அழகான பொண்டாட்டியா நான் இல்லாம இருக்கலாம் ஆனா காலில் மாற்றுற செருப்பு மாதிரி

அதுக்கு நீ உசுல மணியை கட்டி இருக்கணும் இல்லனா பக்கோடா காதர கட்டி இருக்கணும் நான் தான் கடச்சனா அது ஏ அதிஷ்டம் நினைச்ச அதிஷ்டமா அரைஞ்சு பல்லுகள எல்லாம் கழட்டி போடுவே அர்த்த ராத்திரி ஆயிருச்சு என் முதல் ராத்திரி இன்னும் பேச்சலியே போயிட்டு இருக்கேன் எரிஞ்சிட்டு இருக்கேன் கிண்டலா போடி தவார் என்னைக்காவது ஒரு நாளைக்கு நானா மனசு மாதிரி கூப்பிடுற வரைக்கும் இந்த கட்டில் பக்கமே வரக்கூடாது நீ அங்கதான் நான் இங்கதான் தனியா வர்த்தனாலும் பரவாயில்ல ஏண்டி மணி பண்ணன்றே ஆகும் போது உள்ள லைட்ட போட்டுக்கிட்டு என்னத்த பேசிட்டு இருக்காங்க உள்ளார லைட் எரியறதெல்லாம் சரி ஆனா பேசிட்டு தான் இருக்காங்கங்கிறது நானே நீங்க என்னத்த கண்டோம் பேசாம பாடுங்க ஏண்டி தூங்கிட்டியா இல்ல மாமா ஏ காலை முக்கணுமா ம் ரொம்ப அஸ்தி ஐட்டம் பாரு பேசாம படுறி